ஹாய்.
பட்டாசு பட்டாசு இந்துடா.
என்ன இன்னைக்கு பொம்பளை ஸ்கூல் ஸ்ட்ரைக்கா?
இல்ல, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன அரிசி மூட்டை எங்கேயாவது ஏத்தணுமா இறக்கணுமா?
ஐயோ அது இல்லப்பா, கொஞ்சம் கீழே இறங்கி வாயேன்.
ஐயோ கவுண்டர் மில்க்கு லோடு போய் ஆகணும். வேணா நீ மேல வாயேன், பேசியே போலாம்.
சரி.
வாம்மா வா, இப்படி என் பக்கத்துல உட்கார் பாப்பா. ஐயோ
இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ். இவ பேர் கீதா, இவ பேர் லில்லி, இவ பேர் சுமதி, இவ பேர் மோனி.
இவன் என் லேபர் பேர் பீட்ரு, இவன் சொட்ட, இவன் பழனி, நான் பட்டாஸ்.
ஏண்டி இந்து, பட்டாசுன்னு ஒரு பேரா?
ஏன் சிரிக்கிறீங்க? என் பேர் சின்னசாமி, மாடர்னா இருக்கட்டுமேனு பட்டாசுன்னு வச்சுக்கிட்டேன்.
மூட்டை தூக்குற உனக்கு மாடர்னா பேர் தேவையா?
யாரா இவ? தலைமா பேசிக்கிட்டு.
சாரி பட்டாசு.
ஆமா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும். நீ
நீங்க எல்லாம் நல்லா பாட்டு பாடுறீங்க, நல்லா ஆடுறீங்க. இந்த வருஷம் எங்க காலேஜ்ல இன்டர் காலேஜ் காம்படிஷன் இருக்கு. இந்த வருஷம் எப்படியாவது எங்க காலேஜ் ஜெயிச்சாகணும். அதனால நீங்க எல்லாரும் என் கூட ஆடணும்.
என்னது, நாங்க ஆடணுமா? ஏ மல்லி, நாங்க என்ன அவ்வளவு அழகாவா இருக்கிறோம்?
ரொம்ப தான் வடியுது.
ஆமா, நாங்க ஆடினா உங்க வாதியா சும்மா விடுவாரா?
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நாங்க ஆடுறோம், ஆனா பணம் தருவியா?
உங்களுக்கு எவ்வளவு வேணும்னாலும் நான் தரேன்.
2000 ரூபாய் தருவியா? அட்வான்ஸ்.
மீதிய ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தரேன்.
இந்த பாரு இந்து, காசு ரொம்ப கராரா இருப்போம்.
இந்து, அப்படின்னா அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம்டி.
ஆமா.
ஆமா. எல்லா கேர்ள்ஸும் ப்ரிப்பேர்டா வந்து ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல.
எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லப்பா, கழுத்த இருக்க போறாங்க பார்.
கில்போத்ரி மூஞ்சி பாரு.
ஏய் அங்க பாரு.
கள்ளி
சீ பொறுக்கி பொம்பளை. ஏ பாருடி இவள
மூஞ்ச பாரு.
ஹலோ, நீங்களே எந்த காலேஜ்?
ப்ராமிஸ் பண்ணி அக்ரிமெண்ட் கூட போட்டாங்க. அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன். ஏய் அந்த பசங்க வராங்கடி. டேய் அப்படியே பொம்பளைங்க மாதிரியே இருக்கீங்கடா. ஆமா என்னடா இப்படி லேட் பண்ணிட்டீங்க? நீங்க வருவீங்க வருவீங்கன்னு வெயிட் பண்ணி டென்ஷன்ல மண்டையே காஞ்சு போச்சு. ஆமா பட்டாசுங்க
இந்து இங்க இருக்கேன்.
நீ என்ன பாக்தாத் பேர் அழகியா மூஞ்ச மூடி இருக்க?
இந்து எனக்கு கன்னி ராசி. காலேஜ் பொண்ணுங்க என்ன பார்த்து கண்ணு வச்சுட்டா நெஞ்சில முடி முளைக்காதுன்னு உடுமலைப்பேட்டை கிளி ஜோசியர் சொன்னாரு.
ஐயோ
அதான் மூஞ்ச மூடிக்கிட்டேன். இதெல்லாம் ஒரு ஜெர்மிச்ச ஃபார்முலா. இந்து
உறங்கட்டே.
இதெல்லாம் போதுடா டேய்.
எடுடா சீக்கிரம்.
எருமை, கண்ணு தெரியல, மூஞ்சி மாறி பாரு. போ அப்படி.
ஐயா நீயே வச்சுக்கோ. ஏய் ஏற்கனவே ஆஃப்ல போய் மப்பி ஏறி போச்சு, ஜாக்கிரதையா இருக்கணும்.
Go right.
Super figure.
டேய் டேய் டேய், ரொம்ப மட்டமான புத்திடா உங்களுக்கு. லேடிஸ் டாய்லெட் குள்ள என்னடா பண்றீங்க? உங்களை எல்லாம் தலையெழுத்து. நம்ம காலேஜ்ல என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வாங்க சீக்கிரம்.
என்னடா இது கீழே காணோம், வெறும் மாடிதானா?
இது இருக்குடா, இது இருக்குடா வழி. போ, போ.
ஏய் பாத்து போடா, குப்புற சிக்கி வந்துட்டு போற.
பாத்துடா டேய்.
அவளே இன்னைக்கு வர்றேன் பாரு. அவன அவத்துறா.
எங்களை என்ன இழிச்சு நினைச்சுக்கிட்டியா? யாரை ஏமாத்த பாக்குற? பெருசா அக்ரிமெண்ட்லாம் போட்டு பாட்டு பாட கூப்பிட்டு போய் விடுறா. இப்படி எங்களை டீல விட்டிய பாரம் தூக்கு ஒரு சங்கத்தை சொல்லி உன் பட்டைய கலப்புல. என் பேர் பட்டாசு இல்ல, பாரம் தூக்கு ஒரு ஒற்றுமை, மூட்டை தூக்கு ஒரு ஒற்றுமை.
அடிச்சி வாய் மூடு. உங்களை நம்பி பந்தாவா காம்படிஷன்ல பாட்டு பாட கூப்பிட்டதுக்கு தண்ணி அடிச்சு கலாட்டா பண்ணி என் மானத்தை வாங்கிட்டீங்களேடா. நீங்க எல்லாம் மார்க்கெட்ல குப்பை பொறுக்கத்தான் லாய்க்கு.
ஏ மௌலே, யார பார்த்து குப்பைக்காரன் குப்பைக்காரன்ற? ஐயோ
வாடவா மவளே, இவ்வளவு என்ன அறுத்துடுவேன். என்னடா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து ஆய் ஓயின்னு கத்துற?
பேச்சு பேச்சுனா பேச்சு பேச்சு தான். 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 500 ரூபாய் கொடுத்துட்டு கம்பெனி டீட்டெயில
மீதி 1500 யார்கிட்ட கேக்குறது? உங்க தாத்தா கேக்குறதா, உங்க பாட்டி கேக்குறதா?
உனக்காக தாடி மீசி சரைச்சிட்டு வாடகைக்கு வாங்கின ஒட்டு தாடி மீசி வச்சுட்டு அலையறோம். போலீஸ் பிடிச்சா 1.75 வருஷம் களி தின்னுட்டு கம்பி என்ன வேண்டியதா?
மாறுங்கடா. முதல்ல எங்க பணத்தை எடு.
இந்தா.
எங்களுக்கு செக் எல்லாம் வேண்டாம், ஒன்லி கேஷ். என்னடா?
இது செக் இல்ல, டிசி.
டிசியும் வேண்டாம், ஒன்லி கேஷ்.
நீங்க பண்ண கலாட்டாவுல காலேஜ்ல என் சீட்டை கிழிச்சிட்டு டிசி என் கையில கொடுத்துட்டாங்க.
இது சீட்டை கிழிச்சிட்டாங்களா? யாரு, வாத்தியாரா?
ஆமா.
முதல்ல அவன் கிழிஞ்சான்.
இந்து மேல கை வைக்க உனக்கு எவ்வளவு தில்லுடா, வெளிய வாடா.
இந்துவ யாரு நினைச்ச? இன்னைக்கு நீ தீந்த. என்ன பண்ணாலும் கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு தைரியமா? ஒருத்தனுக்கு 4 பேர் இருக்கும். உள்ள பூந்தா வெட்டி வேல் நட்டுருவான். வரம்பா
என்னங்கடா ஆளுக்கு ஆளு ஓவரா பிலிம் காட்டுறீங்க? இந்துன்னா அவள மட்டமா போச்சா?
பின்னால சொரியுதுடா.
சொரிஞ்சு விடுறேன்டா.
நீங்க யாரு? உன் மச்சானுங்கடா. டேய்.
ஐயோ ஐயோ, ரத்தம் ரத்தம்.
என்ன அதப்பு இருந்தா இந்து கிட்ட உன் வேலைய காமிச்சிருப்ப.
நானும் இந்துதான், நானும் இந்துதான். எனக்கு சுப்பிரபாதம் எல்லாம் தெரியும். சிவ சிவா ஐயப்ப பாட்டு கூட தெரியும். சாமியே சரணம் ஐயப்பா.
மேல நின்னுகிட்டு என்ன?
எனக்கு கந்த சஷ்டி கவசம் தெரியும். காக்க காக்க கடவுள் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, நெத்தியில பாருங்க பட்டை, கழுத்துல பாருங்க கொட்டை. நானே
ஒட்டையோ பட்டையோ வேமானி. இந்த சீட்டை ஏன்டா கீச்சா?
சீட்டா நான் கிழிச்சனா?
டேய் அட்டகட்டி, நீ தானடா இந்து படிக்கிற பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு.
நாராயணா, என் பேர் பட்டாவி செட்டியார். தேர் முட்டையில நாயக்கடை வச்சு தட்டி தட்டி பொழப்பு நடத்துறவன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மையும் துருத்தினா. நான் வாதியார் இல்ல, வாதியார் இருக்குது பக்கத்து வீட்டுல.
ஐயோ
கடப்பாற பொழந்து கட்டி லாரி பூரா லோடு ஏத்தி டைனா கடை டீ குடிக்கன்னு தொட்ட பையா.
ஐயோ, அப்புறம் ஜமிலாவோட ஜல்சா பண்ணோம் மொட்டை பையா.
கடப்பாற
இந்துடா அதான்.
எங்க? டேய் இறங்குங்கடா. என்னமா இங்க?
நீங்க கேட்ட பாக்கி பணம் திருப்பி கொடுக்கறதுக்கு உங்க ரூமுக்கு போனேன். நீங்க ஊத்துக்குழி போயிருக்கிறதா டீ கடை டயான்னு சொன்னாரு. எப்படியும் இந்த வழியா தான் வருவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்தாங்க உங்க பாக்கி பணம் 1500 ரூபாய்.
ஐயோ, நேத்துக்கு ஏதோ ஒரு கல்ப்ல அப்படி கேட்டோம், அதுக்கு போய் பெருசா பணம் தூக்கிட்டு வந்துட்டியே. ஆமா, உன்னதான் காலை கட்டி தூக்கிட்டாங்களே, அப்புறம் எங்க புக்கோட கிளம்பிட்டேன்?
எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே ஒரு மூட்ல கிளம்பிட்டேன்.
இந்து பேசாம எங்க மார்க்கெட் பக்கத்துல இருக்க பொம்பளைங்க காலேஜ்ல சேர்ந்துறேன்.
இவன் ஒருத்தன், அது பொம்பளை காலேஜ் இல்லடா, 10வது பள்ளிக்கூடம், ஹை ஸ்கூலு.
சரி, உன்னை காலேஜ் விட்டு நிறுத்தின தெரிஞ்சா உங்க அப்பா அம்மா திட்ட மாட்டாங்களா?
திட்டுறதுக்கு அம்மா இந்த உலகத்துல இல்ல, அப்பா இந்த ஊர்லயே இல்ல. ஒரு மாதிரி ஹோம் அலோன் லைஃப். ஏய் ஏய், நீ எதுக்கு அழுவுற?
எனக்கு எங்க அம்மா அப்பா வந்துச்சுடா.
அம்மா அப்பாவா? ஏய், நானும் உங்களை பார்க்கணுமே.
நானே உங்களை பார்த்தது இல்ல. எவனுக்கோ பொம்பளை வந்து எவ கூடயோ படுத்து என்னையும் பிள்ளைய பெத்து நம்ம மயிலாஞ்சி இந்த பாலல்ல அதுக்கு அடியில போட்டு போயிட்டாங்க. தப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி நானே வளர்ந்து இன்னைக்கு உங்க முன்னாடி நின்றுகிட்டு இருக்கேன்.
ஐயப்பா, உங்களோட பெரிய தொல்லையா போச்சுடா. எனக்கு தான் அம்மாவும் தெரியாது அப்பாவும் தெரியாது, நான் அதை தர்க்கிறேன். இந்து மூட்டைக்கு 2 ரூபாய் கூலி, கூலி கொடுத்தா ஜாலி. எப்பயாச்சும் மனசு படுக்க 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 படுன்னு நச்சுக்கிச்சின்னு வை, கடையில போய் தேங்காய் வாங்கி சூர தேங்காய் விட்டு வந்துருவேன். மார்க்கெட்டு மூட்டை பீடி இவனுங்க வேற நமக்கு என்ன வேணும்? இந்த டேய் சொட்ட, உங்க அம்மா என் கூட ஓடி போட்டா சொன்னியே, தேரவே இல்லையா, விட்டியா?
ஏன்டா சோகத்தை கின்ற? வாணியம்பாடி போலீஸ் ஸ்டேஷன்ல குப்பை கொட்டிட்டு இருந்தா எங்க அம்மா. ஒரு போலீஸ்காரனை கூட்டு ஓடிட்டா. எனக்குன்னு யாரும் இல்லையா, இந்த மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். இந்த ஆடி வந்து 15 வருஷம் ஆச்சுடா பட்டாசு.
ஏய், நீங்க எல்லாம் ரொம்ப பாவம் பண்ணிருக்கீங்கடா. அதான் உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்ல. எனக்கு பாரு எல்லாருமே இருக்காங்க. அம்மா பேர் மாரியம்மா, தேர்மிட்டு கோயில்ல மங்களகரமா இருக்காங்க. அப்பா சபரிமலையில 18 படிக்கு மேல ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்காரு. அறிஞர் அண்ணா தான் நமக்கு அண்ணன், நேரு தான் மாமா. எங்க தாத்தா ரொம்ப பெரிய ஆளு. யாரு? காந்தி தாத்தா தான். அவர் இப்ப உயிரோட இல்ல, எவனோ ஒரு படுபாவி சுட்டான். எங்க குடும்பம் ரொம்ப பெருசு இந்து. ஆனா நான் மட்டும் தான் அனாதை.
ஏய், உங்களை எல்லாம் அனாதைன்னு யார் சொன்னது? எனக்குன்னு நீ இருக்க, உனக்குன்னு அவன் இருக்கான், அவனுக்குன்னு இவன் இருக்கான். அப்புறம் எதுக்கு கவலைப்படுற? இனிமே நாம எல்லாரும் ஒண்ணுதான்.
இவன் நம்ம ஆளுடா.